வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மிக்சியில் மாவு அரைச்சோம்னா நமக்கு இட்லி வந்து நல்லா வருமானு ரொம்ப பேர் யோசிப்பாங்க. கிரைண்டரில் அரைக்கிற மாதிரியே நம்ம மிக்சியில் வந்து இட்லிக்கு மாவு அரைச்சி சூப்பராக இட்லி சுடலாம். இப்போ மாவு அரைக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் படி இட்லி அரிசி எடுத்திருக்கேன். நம்ம எப்பயும் வீட்டில் யூஸ் பண்ணுற அரிசி தான். கால் படி அரிசிக்கு பார்த்திங்கன்னா பச்சரிசி ஒரு கைப்பிடி சேர்த்துக்கணும். பச்சரிசி கொஞ்சமாக சேர்த்தோம்னா இட்லி நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் இந்த மாவுலேயே நம்ம தோசை ஊற்றினாலுமே நல்லா வரும். இப்போ கால் படி அரிசியும் ஒரு கைப்பிடி பச்சரிசியும் ஊற போட்டாச்சு. அதே உலக்குலேயே கால் உலக்கு உருட்டு உளுந்து எடுத்துக்கலாம். நீங்கள் டம்ளர் யூஸ் பண்ணுறதா இருந்தால் இதே அளவு தான், ஒரு டம்ளருக்கு கால் டம்ளர் அளவுக்கு உருட்டு உளுந்து எடுத்து ஊற போட்டால் சரியாக இருக்கும். உளுந்து கூடவே ஒரு 10-15 வெந்தயம் சேர்த்துக்கலாம். கால் படி அரிசி ஊற போட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சாலே 15லிருந்து 18 இட்லி வரைக்கும் தாராளமாக கிடைக்கும். மீடியம் சைஸ் இட்லி கிடைக்கும். ரொம்ப பெருசாக ஊற்றினோம்னா ஒரு 15 இட்லி வரைக்கும் வரும். கிரைண்டரில் போட்டு அரைக்க முடியாதப்பெல்லாம் இந்த மாதிரி நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ உளுந்தும் அரிசியும் நல்லா கழுவியாச்சு. இப்போ ஊறுறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி வச்சிடலாம். ஒரு 2-3 மணி நேரம் நல்லா ஊறட்டும். நான் இன்றைக்கி ஃப்ரிட்ஜில் எல்லாம் வைக்கலை, வெளியே வச்சே தான் அரைக்க போகிறேன். உங்களுக்கு வேணும்னா உளுந்து மட்டும் கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஐஸ் வாட்டர் தெளித்து தெளித்து கூட மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ பெரிய மிக்சி ஜாரில் நான் ஊற வச்ச உளுந்தெல்லாம் சேர்த்துட்டேன். அளவு நமக்கு கம்மியாக தானே இருக்குது, அதனால் நான் ஒன்றாவே போட்டுட்டேன். இப்போ நம்ம மிக்சியில் நல்லா அரைச்சிக்கலாம். மிக்சியில் பார்த்திங்கன்னா 1 2 3 நம்பர் கொடுத்துருப்பாங்க. 1ல் வச்சு அரைச்சாலே போதும். உளுந்து வந்து நல்லா ஊறிடுச்சு, அதனால் நல்லா அரைப்பட்டுரும். தண்ணி மட்டும் நம்ம மொத்தமாக ஊற்றி அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைக்கணும். அப்போ தான் உளுந்த மாவும் நமக்கு பொங்கி வரும். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ உளுந்து வந்து நமக்கு நல்லா அரைப்பட்டுருச்சு. இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ உளுந்த மாவு ஊற்றுறப்பவே தெரியும் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம உளுந்தை அரைச்சி எடுத்துக்கலாம். வெந்தயமும் சேர்த்துருக்கிறதுனால மாவு நல்லா நமக்கு பொங்கி வரும். இப்போ ஊற வச்சுருக்கிற அரிசியை வந்து 2 பகுதியாக சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசி அரைக்கிற போது தண்ணி நிறைய சேர்த்துடக்கூடாது. தண்ணி வந்து அளவாக சேர்த்து தான் நம்ம அரைச்சி எடுக்கணும். அரிசி வந்து அரைப்பட்டுரும், பயப்பட வேணாம். நல்லா கெட்டியாகவே அரைப்பட்டுரும், நைஸாகவும் வந்துடும். இப்போ அதை நம்ம உளுந்த மாவோட சேர்த்துக்கலாம். மிக்சியில் அரைக்கிறதுல வந்து விஷயம் ஒன்றுமே இல்லை. அரிசியும் உளுந்தும் நமக்கு நல்லா ஊறி இருக்கணும், அவ்வளோதான். கிரைண்டரில் வந்து அந்த கவலை இல்லை நமக்கு. இது வந்து சின்ன ஜாருங்கிறனால நமக்கு நல்லா ஊறி இருந்தால் சூப்பராக அரைப்பட்டு வந்துடும். இப்போ அரிசியும் உளுந்தும் அரைச்சாச்சு. இப்போ அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கரைச்சி நம்ம மூடி வச்சிடலாம். மாவு அரைச்சி எடுத்து வைக்கிறப்ப மணி 9 ஆயிடுச்சு. காலையில் பார்க்கலாம் எப்படி மாவு பொங்கி வந்திருக்குன்னு.
இப்போ பார்த்தாலே தெரியும் மாவு நமக்கு சூப்பராக பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு கரண்டி வச்சு கலக்கி விட்டுறலாம். இப்போ நமக்கு இட்லி மாவு எப்படி வந்திருக்கு பாருங்கள். நல்லா பொங்கி சூப்பராக இருக்குது. இதில் இட்லி ஊற்றுனா ரொம்ப நல்லா வரும். இப்போ இந்த மாவில் ஒரு ஈடு இட்லி மட்டும் ஊற்றி பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. உளுந்து மட்டும் நல்லா பொங்குற உளுந்தாக இருக்கா இல்லையாங்கிறத செக் பண்ணி நம்ம சேர்த்துக்கணும். ஏன்னா உளுந்தை பொறுத்து தான் நமக்கு இட்லி அமைகிறது இருக்குது. இப்போ மிக்சியில் அரைச்ச மாவில் சூப்பராக நம்ம இட்லி ஊற்றி எடுத்தாச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். மிக்சியில் அரைச்ச மாவுன்னு நீங்கள் சொன்னால் தான் தெரியும், இல்லைன்னா யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாது. அவசர தேவைக்கு தாராளமாக நம்ம மிக்சியில் இட்லி மாவை அரைச்சிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.